இருக்கைக்குள்ள சுவர் பண்ணி அந்த இதுலேருந்து மீண்டு வருவோம் என்று சொல்ல இயலாது. ஏற்றிக்கொண்டு இப்போ நாங்கள் அதை சைன் பண்ணி தான் ஏற்றுறோம். இப்போ எங்களுக்கு எதுவும் நடக்கலாம், நிரந்தரம் இல்லை.
ஒரு பணத்தோடு இருக்கிறவரால் வந்து முடியும். ஆனால் அதுவே ஒரு கஷ்டத்தில் இப்போ நீங்கள் இப்போ உள்ளுக்கு போய் பார்க்கக்குள்ள பணம் இருந்தால் தான் உயிர் வாழலாம்ன்ற ஒரு நிலப்பாட்டை உணர் ட்ரீட்மெண்ட்.
அந்த மருத்துவம் செய்து வந்தவர் போன மாதம் 17ஆம் தேதி அவர் இறந்தவர். மீண்டு வாரதுன்றது ஒரு போராட்டமான பிரச்சனை. மற்றது ஹாஸ்பிட்டலில் மருந்து இல்லைன்ற விஷயம் உண்மையான விஷயம். உரிய இந்த எண்ணம் எனக்குள்ளேயும் வரும். நானும் இந்த இவர்கள் எனக்கு செய்த உதவி, இந்த பணத்தின் தொகையைத்தான் என்னால் பூர்த்தி செய்ய இயலாட்டியும் சிறு தொகை அளவு நானும் உதவி செய்வேன் மற்றாக்களுக்கு.
என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். பதிவு இப்போ உதவி திட்டத்துக்கான பதிவுகள் வந்து வழக்கமாக வந்து போட்டுக்கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு சில உறவுகளுக்கு வந்து உதவி கிடைக்குது, ஒரு சில உறவுகளுக்கு வந்து கிடைக்கிறது. அது ஒரு வீடியோ வந்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ரீச் ஆகுது அப்படின்றத பொறுத்து தான் அந்த உதவி கிடைக்கிறதும் கிடைக்காததுமே வந்து தீர்மானிக்கப்படுது. மற்றபடி வந்து இப்போ ஒரு உதவிக்கு ஒரு தேவையுடையவருக்கு பதிவு செய்து போட்டோன்னு உடனே உதவி கிடைக்குதான்னு சொன்னால் இல்லை. அப்போ இந்த வீடியோவை பார்க்குற உறவுகளும் ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோவை முழுமையாக வந்து பார்த்து அந்த உறவுகளுக்கு உதவி தேவையா தேவையில்லையான்னு நீங்கள் புரிஞ்சு கொண்டு மனோ ரீதியாக நீங்கள் வந்து அவர்களுக்கு உதவி ஒன்று வழங்கணும். உங்கள்கிட்ட பணம் இல்லை, ஆனால் உதவி ஒன்று வழங்கணும் அப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கொடுக்க வேண்டிய சப்போர்ட் வந்து பகிர்வினூடாக உங்களுடைய ஆதரவை வந்து வழங்குறது. இந்த பகிர்வினூடாக அது யாரோ ஒரு வசதி படைத்தவருடைய கண்ணில் படையக்குள்ள உதவி வந்து கிடைக்கும். ஒரு 32 வயது இளைஞன், 32 வயது இளைஞன் வந்து இரத்த புற்றுநோயால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். வாழ்க்கையில் பல கனவுகளோட பயணித்து கொண்டிருந்த ஒரு நண்பன் எனக்கு வந்து அவரை நீண்ட காலமாக வந்து தெரியும். அப்போ அவருடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பமாக வந்து இப்படி ஒரு வருத்தம். இப்போ நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறீங்க, உடல் ஆரோக்கியமாக ஜிம்முக்கு போகிறீங்க, உங்களோட உடலை மைண்டன் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, அதே நேரம் உழைப்பு இப்படின்னு சொல்லி நீங்கள் பயணம் செய்த ஒன்று கேட்க திடீரென்னு உங்களுக்கு இப்படி ஒரு வருத்தம் அப்படின்னு சொல்லிக்குள்ள இப்படி இருக்கும். ஒரு கெட்ட பழக்கங்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி நீங்கள் ஒரு நல்ல மனிதராக வந்து வாழ்ந்து கொண்டு கேட்க உங்களுக்கு அது எப்படி என்றைக்குள்ள எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு நிலப்பாட்டில் ஒரு இளைஞர் ஒருவர் வந்து தள்ளப்பட்டு எனக்கு கூட அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்கிறது, திடீரென்று அவற்றை பழக்க வழக்கங்கள் இதுகள் எல்லாம் தெரியுமா, உடலை வந்து மைண்டன் பண்ணி கொண்டு ஜிம்முக்கு போகிறது அந்த மாதிரி தன்னை ஒரு ஹெல்த்தியாக வச்சிருந்த ஒரு மனிதர் அவரை வந்து தெரியும். முரசு மோட்டையை சேர்ந்த லதன் என்று சொல்லக்கூடியவர், மகேந்திரன் லதன் என்று சொல்லக்கூடியவர், முரசு மோட்டையில் உள்ள மக்களுக்கும் இவர்களை வந்து தெரிஞ்சிருக்கும். அப்போ திடீரென்று இப்போ ஒரு 6 மாத கால பகுதியாக வந்து இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அப்போ அவருக்கு ஒரு பதிவு ஒன்று செய்து போட்டிருந்தா 40 நிமிஷ பதிவு. ஆனால் அந்த பதிவு வந்து பெரிய அளவில் மக்கள் மத்தியில் போகல. அப்போ அதால் எனக்கு தெரிஞ்சவர், எனக்கு உதவி செய்தவர் வடிவேலு முத்தையா, வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினர் வந்து இவை வந்து கனடா மொன்றியலில் வந்து இருக்கணும். கனடா மொன்றியலில் இருக்கணும். அவர் வந்து ஆரம்பத்தில் இருந்து எங்களுடைய வட்டக்கட்சி ஆறுமுகன் ரோட்டுன்னு சொல்கிறது வட்டக்கட்சி, அந்த பகுதியில் வந்து ஆரம்பத்தில் வாழ்ந்திருக்கிறார். இப்போ 85 89 அதுக்கு பிறகு அந்த கால பகுதியில் வாழ்ந்து அதுக்கப்புறம் அப்படியே வெளிநாடு போய் கனடாவுக்கு போய் லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சி முன்னேறி அடுத்த ஒரு நிலைக்கு வந்து ஒரு குடும்ப உறுப்பினர்களாக இணைந்து ஒரு பெரிய கடை ஒன்று வச்சிருக்கணும். எங்கள் கனடா மொன்றியலில் வந்து பெரிய கடை ஒன்று வச்சிருக்கணும். அந்த கடையில் இருந்து வர்ற வருமானத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட வருமானத்தை வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினர் உண்மையிலேயே அவர்கள் வந்து இப்போ என்னூடாக மட்டுமில்லை, நிறைய உறவுகள் ஊடாக ஆரம்பத்தில் இருந்து உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி உதவி செய்கிற மனநிலை உள்ள உறவுகள் நான் சொல்லுவேன் வழக்கமாகவே பல கஷ்டங்களை வந்து பார்த்த உறவுகளுக்கு தான் தெரியும். அதே மாதிரி இந்த வருத்தம் என்று சொல்லி இந்த பதிவை போட்டோன்னா ரைட் நான் பணம் தாரேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு குறிப்பிட்ட பணத்தை வந்து அவற்றை மருத்துவ உதவிக்காக பதிவு செய்து போட்டிருந்தேன். எல்லா உறவுகள்கிட்டையும் வந்து கேட்டிருந்தாங்க, ஒரு 6 லட்சம் ரூபா மாதிரியான உதவி வந்து தேவை அப்படின்னு சொல்லி அவர் பதிவு செய்யக்குள்ள வந்து கேட்டிருந்தார். ஆனால் அந்த உதவியை வந்து அவருக்கு வந்து வழங்க முடியல. அப்போ ஒரே ஒரு உதவி யார்கிட்ட உதவி வந்திருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினருடைய உதவி. கனடா மொன்றியலில் இருக்கிற வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினர். நான் சொல்லியிருப்பேன், இப்போ அவர் ஒரு கடை ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த கடையிலேருந்து வர்ற வருமானத்தில் அவர் 2 3 பேர் இணைந்து அந்த கடையை செய்ய நம்ம வேறு உறவினர்கள் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு கடை கனடாவில் இருக்கிறது. அதை நான் பார்த்து வியந்த நான். எங்களுடைய தமிழ் மக்கள் இங்கேருந்து போய் ஒரு நல்ல நிலையில் அந்த ஒரு நாட்டில் இப்படி ஒரு இடத்தை பிடிக்கிறன்றது வந்து உண்மையிலேயே ஆச்சரியம். இப்போ இங்கே செய்கிறதுன்றது வேறு, அதுவே பிற நாட்டில் போய் பிற மொழி தெரியாத அந்த இடத்துல போய் நாங்கள் எங்களை அறிமுகப்படுத்தி கொள்றதே ஒரு பெரிய ஒரு வாழ இது செய்கிறது, அதை கடந்து ஒரு பெரிய ஒரு நிலையில் வந்து செய்கிற உறவுகள் வந்து ஏராளமான உறவுகள் இருக்கு நம்மங்கிற தமிழ் உறவுகள். அதில் இந்த வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினரும் அவர்கள் தான் எனக்கு வந்து இந்த கடை போடுறதுக்கு, இப்போ நான் கடை போட்டிருக்கிறேன்னு ஒரு சிலர் விமர்சனம் பண்ணுவாங்கல்ல, காசை கொள்ளையடிச்சிட்டாங்க, காசை கொள்ளையடிச்சு இந்த கடையை வந்து போட்டிருக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறவன் எதா என்னத்தை வேணும்னான்னு சொல்லிட்டு போவான். ஒரு எரிச்சல் பொறாண்மையின் வெளிப்பாடாக வந்து பார்க்குறேன்னா நம்ம அதால் வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் டாக்டர் அப்படின்றத வந்து தெரிவித்து கொண்டு உண்மையிலேயே நாங்கள் எங்கட மனச்சாட்சிக்கு எங்களுக்கு தெளிவாக இருந்து தெளிவாக பயணித்தோம்னு சொன்னால் சரி. அப்போ அவருக்கும் எனக்கும் தான் தெரியும். அப்போ அவர் வந்து எனக்கு ஒரு 50 லட்சம் ரூபா மாதிரியான கடனை வந்து தந்து சொல்லியிருந்தார், தம்பி ஏதாவது தொழில் செய்ய போறியா செய், முன்னேறு வாழ்க்கையில் நாங்களும் அப்படி கஷ்டப்பட்டு படிப்படியாக தான் முன்னேறினாங்க. இப்போ உண்ட வாழ்க்கைக்கு உனக்கு பிள்ளைகள் இருக்குது, அப்போ நீ உனக்கண்டு தனிப்பட்ட ரீதியாக ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி எனக்கும் வந்து உதவி செய்து அதை மாதம் மாதம் அவருக்கு நான் சிறு சிறு தொகையாக வந்து வழங்கி கொண்டிருக்கிறேன். அப்போ உன்னால் போடக்கூடியதை போடு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வாய்ப்பையும் வழங்கி வட்டியும் வேணாம், ஒரு வட்டி இல்லாமல் கடன் தர்றன்றது வந்து அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். வட்டிக்கு எடுத்த ஆட்களுக்கு வந்து வழங்கும், மாதம் மாதம் அழுத்தமாக இருக்கும் இது செய்யும். அப்போ அப்படி ஒரு ஃப்ரீடத்தை தந்து எனக்கு கடை செய்யுங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையும் கொடுத்து இன்றைக்கு தர்மபுரத்தில் ஒரு கடை ஒன்று இயங்கி கொண்டு இருக்குது. அதுக்கு எனக்கு முழு ஒத்துழைப்பும் வழங்கிய வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினர் அவர்களால் வந்து தரப்பட்டிருக்கிற ஒரு உதவி. அப்போ அந்த உதவியை தான் இப்போ தம்பி அடிச்சிருந்தார், வந்திருக்கிறார். வணக்கம் லதன்.
வணக்கம்.
ஓ, லதன் என்று சொல்லக்கூடியவர் இவற்றை பதிவை தான் போட்டிருந்தேன். இப்போ எப்படி இருக்குது உங்களோட ட்ரீட்மெண்ட் வந்து எப்படி போய் கொண்டிருக்குது?
ஓ, இப்போ அரைவாசி கட்டத்தில் போய்க்கொண்டிருக்குது.
ம்
மேலதிகமாக உங்களோட வீடியோ பார்த்து சில பேர் எனக்கு உதவி செய்த பேர்.
வீடியோ பார்த்து
அதில் நான் மருந்துகளை கொஞ்சம் வாங்கி கொடுத்தேன். நான் கொடுத்து இப்போ போய்க்கொண்டிருக்குது. இப்போ இன்னும் ஒரு 2 மருந்து வாங்கி கொடுக்கணும்.
இன்னும் 2 மருந்து வண்டி கொடுக்கணும்.
2.
அப்போ நேற்றைய தினம் நான் யாழ்ப்பாணம் ஒரு அலுவலாக வந்து போயிருந்தேன்னா, அப்போ யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் நிற்பதாக வந்து தெரிவிச்சிருந்தேன். தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இப்போ கடைசியாக ஹீமோ ஏற்றி இருக்குன்னு சொன்னீங்க, அப்படியா?
ஓ, போன 10ஆம் தேதி தொடங்கினது.
எப்போ
இப்போ இந்த 17ஆம் தேதி டிக்கெட் வெட்டி வெளியே வந்தேன் நான். பிளட் கவுண்ட் பிரச்சனை இந்த இதுகளால் இப்போ ஊசியில் நிற்கிறேன் வெளியே.
இல்லை நிற்கிறீங்க.
ஓ, அடுத்தது 22ஆம் தேதி மருந்து ஏற்றணும். அப்போ அது கவுண்டெல்லாம் சரியாக வந்தால் தான் நான் வேலும் ஏற்றுவினேன். அதுக்கெல்லாம் நான் மருந்து வாங்கி கொடுக்கணும். அந்த மருந்து வாங்கி கொடுக்குறதுக்கு
இது வரைக்கும் எவ்வளவு செலவழிச்சிட்டீங்க உங்களோட வருத்தத்துக்கண்டு? நீங்கள் பணமாக செலவழித்த தொகை வந்து எவ்வளவு போயிட்டுது இது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து?
25 லட்சத்துக்கு மேலே.
25 லட்சத்துக்கு மேலே உங்களோட காசு, உங்களோட உறவினர் நண்பர்களால் வந்து உதவி செய்யப்பட்ட பணத்திலிருந்து 25 லட்சம் ரூபாய்க்கு கிட்ட போயிட்டுது.
ஓ ஓ அந்த காசுகள். ஓ,
உண்மையிலேயே வந்து நான் சொன்னேன்னா, இப்போ வந்து இப்படி உதவி கேட்குற ஆள் இல்லை, இப்படி அதை விரும்புகிறவனும் இல்லை. கடுமையாக சின்னலேருந்து உழைச்சி முன்னேறி வாழ்க்கையில் அடுத்த ஒரு நிலைக்கு பயணித்து கொண்டிருந்தால் நான் ஆச்சரியமாக பார்த்த ஒரு உறவுகள். இப்போ இவரை பற்றி சொல்கிறேன்னா, வேறு கிராமத்தில் உள்ள வேலுக்கு தெரியும் எவ்வளவு ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் இருந்து பிறகு அடுத்த நிலைக்கு எப்படி கட்டங்கட்டமாக முன்னேறி கொண்டிருந்தவன். இப்போ எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டு பார்க்குற அளவுக்கு தங்களோட வாழ்க்கையை வந்து கொண்டு போய் கொண்டிருந்த ஒரு உறவுகள். அப்போ திடீரென்று அவற்றை வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரச்சனை வந்தோன்னே எதுவுமே செய்ய முடியாமல், அது ஒரு 32 வயது இவருக்கு வந்து இப்போ அவர் வந்து ஒரு எதிர்பார்க்காத விஷயம். அவருக்கு வந்து இப்போ கெட்ட பழக்கங்கள் அது இது எல்லாம் இருக்குன்னு சொன்னால் ஒரு வருத்தம் வருமன்றதை எதிர்பார்க்கலாம். இப்போ அவருக்கு அந்த மாதிரி பழக்கங்கள் இல்லாததால் வந்து அது ஒரு திடீரென்று ஒரு இதான இது. ஆனால் மன உறுதியான ஒரு படியல் சின்னல்லையே வந்து அவருடைய அப்பாவை இழந்து அதுக்கப்புறம் தனிமையில் அந்த வாழ்க்கையை வந்து போராடித்தான் வாழணுமன்ற ஒரு நிலப்பாடு வரைக்குள்ள பள்ளிக்கூடம் போகிறது, அதோட வந்து வரம்பு கட்ட வேலைகளுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்ந்தபடியாக மனம் வந்து ஒரு தைரியமான ஒரு நிலைமையில வந்திருக்கு. இப்போ இதுவே சொப்டாக வாழ்ந்தபடி இருந்தேக்க டக்குன்னு ஒரு இது செய்யணும். ஆனால் இது என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த தளராத ஒரு தன்மை வந்து இருக்குது. அப்போ இவருக்கு இப்படி ஒரு வருத்தம் வந்து இப்போ ஒரு 6 மாதமா
இல்லை, இப்போ 6ஆம் மாதம் தொடங்கினது. 7ஆம் மாதம் அட்மிட் ஆகினான். இப்போ இந்த 2ஆம் மாதம் வந்தால் 7ஆம் மாதம் முடிஞ்சு 8ஆம் மாதம் தொடங்கும்.
8ஆம் மாதம் இப்பையும் ஊசி வந்து போட்டுக்கிறோம். அப்போ இப்போ ஒரு 3 நாளுக்கு முதல் எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தார், ஏதோ ஒன்றுக்கு என்னத்துக்கு காசு கட்டணும்னு சொன்னீங்க.
இல்லை, அது அந்த மருந்துக்கு தான். அதில் இப்போ எழுதி தந்திருக்கேன். அந்த போடுற மருந்துக்கு தான் கட்டணும்.
அந்த ஒரு மருந்து வெளியே இருந்து தான் நீங்கள் வேண்டி கொடுக்குறீங்க என்ன?
வெளியே இருந்தால் அது இப்போ வாங்கி கூட உதவியின் இப்போ உதவி செஞ்ச ஆட்கள்ட்ட மூலம் இருந்து வாங்கி கொடுத்தேன் நான். இப்போ திருப்பவும் அவையில் அந்த மருந்து வாங்கி கொடுக்கணும்.
அந்த மருந்து இன்னும் எத்தனை தடவை ஏற்ற வேண்டி இருக்குன்னு சொல்லி நான் அது முழு உடல்ட தன்மையை பார்த்து தான்.
அது வந்து முழுமையாக சொல்ல இல்லை. உடண்ட தன்மை மற்றது இது இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு தான் இப்போ இந்த அடுத்த பிளான் போடுவினேன் அவையில்.
இப்போ அடுத்த என்ன ட்ரீட்மெண்ட் செய்ய இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
அது வந்து இன்னும் சொல்ல இல்லை அவையில். அது இது சம்மந்தமாக தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலில் வந்து கதைக்கலாம் யாரும்.
இது இப்போ என்னத்துக்கான ட்ரீட்மெண்ட்?
இப்போ உதவி செய்கிறார்கள் யாரும் இவருக்கு இப்படி ஒரு உதவி தேவையா?
மகேந்திரன் லதன் என்று சொல்லக்கூடியவருக்கு வந்து இந்த உதவி தேவையா, இவர் என்ன நிலப்பாட்டில் இருக்கிறார் அப்படின்ற விவரம், மேலதிக விவரம் தேவையான உறவுகள் வந்து உண்மையிலேயே இதை பற்றி வந்து நீங்கள் தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலில் வந்து கதைக்கலாம். எங்கே அது உங்களுக்கு அட்மிட்டான ரிப்போர்ட் அதை உறுதிப்படுத்துகிற மாதிரியான இதுதான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போய்கொண்டிருக்கிற சான்றிதழ்னு சொல்லக்கூடிய அளவுக்கு.
கொப்பி கொண்டு வரல. இது நேற்று இந்த பிளட் ரிப்போர்ட் வரும்.
இது வந்து நேற்று எடுக்கப்பட்ட செக்கப் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஓ, நேற்று முந்தா
நேற்று அவருக்கு வந்து எடுத்திருக்கணும். இப்போ அதில் ஒரு பெர்சன்டேஜ் காட்டியிருந்தீங்கண்ணே. இந்த இதில் வந்து 450 இருக்கணும் சராசரி.
ஓ பிளேட்டஸ் அதுகள் 450 இருக்கணும்.
ஓ 450 இருக்கணும். அப்போ இவருக்கு வந்து 90 இருப்பதாகவும் இந்த 150லேருந்து
மருந்து ஏற்றினா குறையும், அது குறைஞ்சி கொண்டு வரும், குறைஞ்சி கொண்டு வரும்.
மருந்து ஏற்ற ஏற்ற இந்த 90 அளவு குறையுமோ இல்லை கூடுமோ?
இல்லை இல்லை, 450 இருக்காது எங்களுக்கு. இந்த மருந்துகள் ஏற்றி கொண்டு போக குறைஞ்சு கொண்டு போகும். அப்போ இது
இந்த மருந்து பவருக்கு குறையும், ஆனால் இது கூட வரணும்.
450 ஒரு சராசரி மனுஷனுக்கு இருக்கணும். இது நல்லா குறைஞ்சுதுன்னு சொன்னால்
இது என்னன்னு சொல்கிறது?
பிளேட்டஸ் இதில் ஓ பிளேட்டஸ் பிஎல்ஸ் போட்டிருக்காங்க.
பிளே டெஸ்ட்டா? அந்த டெஸ்டிங். அப்போ ஓ இவர் இதை விட ஆள் வந்து உடம்பாவும் நல்ல ஒரு இதாகவும் வந்து இருந்தவர்.
பிஎல்டி பிளே ஸ்டேஷன்.
அப்போ இந்த வருத்தம் காரணமாக தான் இப்படி ஒரு நிலப்பாட்டுக்கு வந்து வந்துட்டார். அப்போ இவற்றை நிலப்பாட்டை கருத்தில் எடுத்து நான் வந்து இதில் மீண்டும் வந்து சொல்லிக்கொள்கிற பதிவு, இப்போ இதை இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் வந்து பகிர்வின் ஊடாக உங்களோட ஆதரவை வந்து தாங்க. என்னட்ட வந்து 6 லட்சம் ரூபா மாதிரியான உதவியை வந்து கேட்டிருந்தார். ஆனால் அந்த வடிவேலு முத்தையா குடும்பத்தினர் வந்து அந்த வீடியோவை பார்த்து அடுத்த நாளே எனக்கு வந்து போட்ட பணம் வந்து 2 லட்சம் ரூபா பணத்தை வந்து போட்டு அந்த படியனுக்கு வந்து உதவிக்கு இதை உதவியாக கொடுங்கன்னு சொல்லி அவர் வந்து இந்த வருத்தங்கள் என்று சொன்னால் இப்போ வருத்தத்தால் அவரும் ஒரு வருத்தத்தால் வந்து பாதிக்கப்பட்டு திரும்ப அதுலேருந்து மீண்டவர். அப்போ அதால் வந்து அவருக்கு அந்த வருத்தங்கள் என்று சொல்லிக்குள்ளே உடனே அதை ஒரு முன் வந்து உதவி செய்வார். இதே மாதிரி பூநகரி பகுதியிலையும் வந்து ஒரு அண்ணா வந்து காலையில் காலுக்கு பிளேட் வைக்கணும்னு சொன்னார். 3.5 லட்சம் ரூபா மாதிரியான பணத்தை உடனே வந்து வழங்கி அவருக்கு பிறகு அந்த கால் சரி செய்து அவர் நடக்கிற நிலைமையில வந்து இருந்தார். அப்படி வருத்தங்கள் என்று சொன்னோன்னா முன் வந்து செய்கிறது. அதே மாதிரி என்னூடாக மட்டும்தான் செய்கிறாரா அப்படின்னு கேட்டால் இல்லை, வீடுகள் எல்லாம் கட்டி கொடுத்துருக்கிறார். எங்கால மட்டக்களப்பு சைட்டில் வந்து கூடுதலாக வீடுகள் கட்டி கொடுத்துருக்கிறார். பெரிய பெரிய அளவிலான உதவிகளை வந்து வழங்கி இருக்கிறார். அப்போ எந்த வீடியோவையும் பார்த்து என்னூடாகவும் உதவியை வந்து வழங்குறவர். அதே மாதிரி படிப்புக்கு ஒரு பிள்ளைக்கு என்னூடாக வந்து உதவியை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு நல்ல மனிதர்கள், அந்த நல்ல மனிதர்கள்ட்ட இருந்து அவருக்கான பணம் வந்து கிடைச்சிருந்தது. ஒரு குறைஞ்ச அளவு பார்வையாளர் இருந்தாலும் இப்போ இந்த ஆரம்பத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய மாதிரிக்கு அவர் வந்து அடித்து கேட்க கேட்க இல்லைன்னு சொல்லாமல் அந்த பணத்தை வந்து வழங்கக்கூடிய மாதிரிக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தது. அப்போ இப்போ ஆரம்பத்துக்கு இந்த பணத்தை வந்து வழங்குறேன். எங்களுடைய வடிவேலு முத்தையா குடும்பத்தினரால் வந்து வழங்கப்பட்ட 2 லட்சம் ரூபா பணத்தை இப்போ மருத்துவ செலவுக்காக அந்த ஊசியில் பெற்றுக்கொள்றதுக்காக இப்போ ஆரம்பத்தில் அவர் வந்து அதை சமாளித்து கொண்டு அவருடைய சொந்த பணம் வந்து இருந்தது, அதில் வச்சு போய்கொண்டு வந்தவர். அப்போ அதுக்கு பிறகு பிறர்கிட்டையும் உதவி கேட்க வேண்டிய ஒரு நிலப்பாடு. இப்பையும் அறவே அவர் எந்த ஒரு தொழிலையும் 8 மாதத்துக்கு மேலே எதுவுமே அவர் செய்ய இயலாத ஒரு நிலப்பாட்டில் இருக்கிறதால வேறு யார்கள்ட்ட உதவி கேட்டே ஆகணும். இப்போ தன்னோட உயிரை காப்பாற்றினா தான் அடுத்த எந்த ஒரு இதுவும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஆன நிலப்பாட்டில் வந்து தள்ளப்பட்டிருக்கிறார். இதில் வந்து எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றத வந்து ஒரு கண்ணி உறுதி செய்து கொள்ளுங்க. இந்த பண உதவியை வழங்கிய எங்களுடைய வடிவேலு முத்தையா குடும்பத்தினருக்கு வந்து மீண்டும் மீண்டும் நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். அதே மாதிரி நண்பன் நான் சொல்லியிருப்பேன், சிறு வயதிலிருந்து இவர்களை வந்து தெரியும், இவருடைய முழுமையான வரலாறு தெரிஞ்சபடியாக நிறைய விஷயங்களை வந்து நானே வந்து சொல்லியிருந்தேன் அந்த பதிவுலையும்.
2 லட்சம் இருக்குது.
2 லட்சம் ரூபா இருக்கும். 2 லட்சம் ரூபா பணத்தை வந்து வழங்கியிருந்தார். இன்னும் பண தேவை இருப்பதால் வேறு உறவுகளும் வந்து 6 லட்சம் ரூபா உதவி கேட்டிருந்தார். இப்போ 2 லட்சம் ரூபா உதவி மட்டுமே என்னால் வந்து பெற்றுக் கொடுக்க முடிஞ்சிருந்தது. அவர் வந்து ஒரு சரியான நிலைமைக்கு வந்துட்டார். இப்போ ஒரு சில உறவுகள் இந்த வீடியோ பதிவை போடைக்குள்ளே வந்து சொல்லி இருந்துச்சுன்னா இதில் இருந்து மீண்ட ஆக்கள் வந்து இருக்கணும், நார்மலாக வந்து வந்த ஆக்களும் இருக்கணும். அதே மாதிரி பாரதூரம் என்ன மாதிரி உங்களுக்கு என்ன அந்த வரலாறுல என்ன சொல்கிறாங்களா? அங்கே ஹாஸ்பிட்டலில் போய்க்க நீங்கள் பல பேரை சந்திப்பீங்க.
ஓ, என்னென்னு சொன்னால் இப்படித்தான். இப்போ இது இந்த மருத்துவத்தில் பார்க்க போனால் மருந்து சரியாக ஏற்றினாலும் கூட எங்களோட உடல் ஒத்துழைப்பு இருக்கணும். இப்போ உடல் ஒத்துழைப்புன்னு சொன்னால் உடம்பு தாங்கிக் கொள்ளணும்.
உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான்
இல்லை, உடல் ஆரோக்கியமான உடம்பு தான் இப்போ எனக்கு இருக்கேக்க ஆரோக்கியமான உடம்பு. திருப்ப மருத்துவம் மருந்துகளை ஏற்றி கொண்டு போவேக்கில் இப்படி பிளேட்டஸ் குறைவு, பிளட் குறைவு, அப்படியான பிரச்சனைகள், மற்ற இந்த
அதை எதிர்கொள்கிறதுக்கு
இதயத்தின் ஈரல் சம்பந்தமான பிரச்சனைகள், இப்போ இதுகள் எல்லாம் வந்து தொழிற்பாடுகள் குறைஞ்சு கொண்டு போவேக்குள்ள சைட் எஃபெக்ட் வந்து இருக்கும் எங்களுக்கு.
அது ஒரு ஃபங்க்ஷன். கிட்னி பழுதாகும் அது என்றெல்லாம் சொன்னீங்கண்ணே.
இருக்கும். அப்படி இருக்கைக்குள்ள சுவர் பண்ணி அந்த இதுலேருந்து மீண்டு வருவோம்னு சொல்ல இயலாது. ஏற்றிக்கொண்டு இப்போ நாங்கள் அதை சைன் பண்ணி தான் ஏற்றுறோம். இப்போ எங்களுக்கு எதுவும் நடக்கலாம், சுவர் பண்ணி இதுலேருந்து மீண்டு வருவோம்னு சொல்லி சொல்ல இயலாது. ஆனால் மருத்துவர்களும் சரியாக கஷ்டப்பட்டு இப்போ எங்களுக்காக சரியாக கஷ்டப்பட்டு அவங்க அவையிலும் எங்களுடைய இதை மருத்துவத்தை தொடர்ந்து செய்து பாருங்க. இப்போ அவையிலையும் பிள்ளைன்னு சொல்லி சொல்ல இயலாது. ஆனால் மருந்து இல்லாத பிரச்சனை வந்து ஹாஸ்பிட்டலில் உண்மையிலேயே இருக்குது. அது வந்து சாதாரணமாக கஷ்டப்பட்ட ஆட்கள் ஒரு ஆளால் வந்து கேன்சர் வருத்தத்தை வந்து இப்போ பூரணமாக குணப்படுத்தி வெளியே வரலாமன்றது நிரந்தரம் இல்லை.
ஒரு பணத்தோடு இருக்கிறவரால் வந்து முடியும். ஆனால் அதுவே ஒரு கஷ்டத்தில் இப்போ நீங்கள் இப்போ உள்ளுக்கு போய் பார்க்கக்குள்ள பணம் இருந்தால் தான் உயிர் வாழலாம்ன்ற ஒரு நிலப்பாட்டை உணர்றீங்க.
அது உணர்றேன். என்ன சொன்னால் இந்த வருஷம் போன மாதம் 17ஆம் தேதி மன்னார் ஒரு தம்பி ஒரு ஆள், 23 வயசு, அவர் வந்து 3 வருஷமாக இந்த மருத்துவம் செய்து வந்தவர்.
ட்ரீட்மெண்ட்
போன மாதம் 17ஆம் தேதி அவர் இறந்தவர். அவற்றை நிலை வந்து 3 வருஷமாக செய்து வந்தவர்.
3 வருஷமாக செய்தவரோ? உங்களோட இதே பிரச்சனையில் இருக்கிறாரா இல்லை வேறு பிரச்சனை?
பிளட் கேன்சர் தான் அவருக்கு.
ஆ
ஆனால் 3 வருஷமாக செய்து வந்தும் அவருக்கு பயன் அளிக்க இல்லை. என்னென்னா அவற்றை உடல் ஒத்துழைப்பு காணாது. அப்போ இந்த பிளேட்டஸ் குறைஞ்சதால் சில பேருக்கு தெரியும், பிளேட்டஸ் குறைஞ்சதுன்னு சொன்னால் உடம்புக்குள்ளே பிளட் லீக் ஆகும்.
ஆ ஆ
அப்போ உடம்புக்குள்ளே லீக் ஆகினா ஓரளவு சமாளிக்கலாம். தலை மூளைக்குள்ளே லீக் ஆகிட்டுன்னு சொன்னால் அது இன்ஃபெக்ஷன் ஆகும்.
மூளைக்குள்ளே லீக் ஆகிட்டா
இன்ஃபெக்ஷன் ஆகினா அதுலேருந்து தப்புறது கொஞ்சம் கஷ்டம். மற்ற பிரச்சனை இருக்குது. பிளேட்டஸ் குறையும்னு சொன்னால் பிளேட்டஸ் இந்த அந்த தொழிற்பாடு இருக்குது தானே, அந்த தொழிற்பாடு ஃபுல்லாக செயலிழந்து தான் அவர் இறக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்தது.
வந்தது.
ஓ, அப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ இதுலேருந்து மீண்டு வாரன்ற ஒரு போராட்டமான ஒரு பிரச்சனை தான். அதுக்காக மீண்டு வரையலான்னு சொல்ல இல்லை, மீண்டு வாரதுன்ற ஒரு போராட்டமான பிரச்சனை. மற்றது ஹாஸ்பிட்டலில் மருந்து இல்லைன்ற விஷயம் உண்மையான விஷயம்.
ஹாஸ்பிட்டலில் மருந்து இல்லை.
ஓ, இப்போ எங்களுக்கு கேட்கப்படுற மருந்து இல்லைன்ற விஷயம் உண்மையான விஷயம். அது வந்து நேரடியாக உதவி செய்கிற ஆட்களும் சரி, யாராக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த பேரை சொல்லி கேட்கலாம், இவருக்கு இந்த மாதிரி தேவையா.
அதான் ஒரு ஆள் உங்கள்கிட்ட உதவி என்று சொல்லி வர்றார், ரிக்வெஸ்ட் பண்ணுறாருன்னு சொன்னால் அவரை பற்றிய தகவலை வந்து தெல்லிப்பளையில் எடுத்துக்கொள்ளலாம். அப்படியா?
ஓ இல்லை, இப்போ நான் இப்போ மருத்துவம் செய்கிற தெல்லிப்பளையில் வந்து 17ஆம் போர்டு.
எந்த
ஓ, அவையில் வந்து இப்போ இன்னார் உதவி செய்கிறேன்னு சொன்னால் அவருக்கு லெட்டர் தாரேன்னு சொல்லியிருக்கேன்.
17ஆம் போட்டில் அவர்கிட்ட பேரை குறி என்னட்ட கேட்டார் அண்ணன், இப்போ உங்களுக்கு வந்து யார்கிட்டையும் வந்து கேட்டு இது செய்யணும்னு சொன்னால் நான் லெட்டர் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி, அப்போ யார்கிட்ட பேருக்கு போட்டு எழுதுறது அப்படின்னு சொல்லிக்கல. அப்போ நான் சொன்னேன், பிரச்சனையில் பதிவு செய்வோம். இப்போ ஒரு தனிப்பட்ட நிறுவனங்களோ இல்லை யாராவது ஒரு அமைப்புகள் நீங்கள் வந்து உதவி செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்க, இந்த மருத்துவத்தில் பாதிக்கப்பட்டவருக்கு உதவி செய்கிறதுக்கு, இந்த மருத்துவ செலவுக்காக அவருக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறீங்க, அதை உறுதிப்படுத்துகிற விதமாக வந்து உங்களுக்கு வந்து மருத்துவ அந்த லெட்டர் வேணும், அந்த ஹாஸ்பிட்டலால் தரப்பட்ட இது வந்து வேணும்னு சொன்னால் உங்களோட பேர் விவரத்தை வந்து அனுப்பினா அங்கே அவர் சொல்லி அந்த இதை வந்து இன்னும் அவருக்கு எவ்வளோ தேவைப்பாடு இருக்குது, என்ன உதவி தேவை அப்படின்றதுக்கான பதிவை வந்து எடுத்து தருவார். அப்போ அதை வந்து வீணா அந்த லெட்டர் எனக்கு எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே தேவையுடைய ஒருத்தர் ஒரு நிறுவனங்கள் தான் அதை வந்து பெரும்பாலும் கேட்பினம், இந்த லெட்டர் எங்களுக்கு தாங்க, இதை உறுதி செய்து நாங்கள் எங்களோட அமைப்பால் வந்து உங்களுக்கு பணம் தரோம்னா அப்படியான ஒரு நிறுவனங்கள் முன்வரைக்குள்ள கட்டாயம் அந்த லெட்டரை வந்து அவரால் வந்து பெற்றுக் கொடுக்க முடியும். பண தேவை இருக்கிறதால வந்து இப்போ இந்த பணம் கிடைச்சது ஒரு பெரிய ஒரு எனக்கு அந்த அவன் அடித்து கேட்க கோல் பண்ணி கேட்கக்குள்ளே இல்லை உதவி வரையில அப்படின்னு சொல்கிறது. இப்போ வேறு வாழ்வாதாரத்துக்கோ இதுக்கோ கேட்டிருந்தா அதை வந்து நான் நார்மலாக இல்லை மச்சான் வரையில்லைன்னு சொல்லி நார்மலாக சொல்லிட்டு போயிருப்பேன். அப்போ அதை இதுக்காக வந்து கேட்டிருக்கிறார். அப்போ என்ன செய்வோம்ன்ற ஒரு குழப்ப நிலைமையில வந்து நான் இருந்தேன். ஆனால் அதை தீர்க்கிற விதமாக எங்களுடைய வடிவேலு முத்தையா குடும்பத்தினர், வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினர், முத்தையா வடிவேலு தான் அவர்கிட்ட தகப்பன்ற பேர். அவர் அன்னலட்சுமி என்றது அவருடைய மனைவி, வடிவேலுன்றது அவர். அப்போ வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினரால் வந்து இந்த பணம் வந்து தரப்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு உதவியாக வந்து இருக்குது. தம்பியிட மருத்துவ செலவுக்கு இன்னும் உதவுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். 6 லட்சம் ரூபா பணத்தை வந்து கேட்டிருந்தார். இப்போ 2 லட்சம் ரூபா கொடுத்துருக்குறேன். இன்னொரு 4 லட்சம் ரூபா பெற்றுக் கொடுத்தாலும் எனக்கு ஒரு சந்தோஷம். அவருக்கு அந்த மருத்துவ செலவுக்கு ஒரு உதவியாக வந்து இருந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருத்தங்கள் வந்து சொல்லி கொண்டு வாரதில்லை, யாருக்குமே சொல்லி கொண்டு வாரதில்லை. பண்டைக்கு நான் இருக்கிறேன், நாளைக்கு என்று சொன்னால் ஒரு வருத்தம் என்றால் அது திடீரென்று தான் வருது. அதே மாதிரி அவரும் எந்த ஒரு இப்படி ஒரு எதிர்பார்ப்போடு இப்படி தனக்கு ஒரு வருத்தம் வருமென்ற ஒரு எண்ணப்பாட்டோட பயணிக்கல. ஆனால் திடீரென்று வந்து சொல்லினோம். அப்படி இளம் வயதினரே வந்து இப்போ வந்து சில மாரடைப்பு அது இது அந்த வருத்தம் இந்த வருத்தம் என்று இறந்து கொண்டு போகிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் எடுத்துக்கொள்கிற சாப்பாடா இல்லை என்ன மாதிரின்றதை வந்து அதை வந்து புரிஞ்சு கொள்ள முடியலை. இப்போ எங்களோட அப்பாவுக்கு வந்து நர விளையல, ஆனால் எனக்கு ஒரு சில நரைகள் வந்து விழுந்திருக்குது. அதை வந்து பார்க்கக்குள்ளே யோசிக்கிறேன். இப்போ அவையில உணவு பழக்க வழக்கம் வேறு, எங்கட நாங்கள் சாப்பிட்டு கொண்டு வர உணவு பழக்கம் வேறு. அப்போ எங்களுக்கு நிறைய பாதிப்புகள் வந்து இருக்குது. எங்களோட ஆயுள்ன்றது வந்து குறுகி கொண்டு போகுது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல. பழங்கால ஆக்கள் வந்து 90 100 வயது வரையும் இன்று வரைக்கும் 106 வயது கிளிநொச்சியில் ஒரு அம்மா வந்து இருக்கிற. அப்போ சாப்பாட்டு முறைகள்லையும் நிறைய மாற்றம் இருக்குது. எல்லாமே பேக்கெட்டாக மாறி பேக்கெட்டுக்குள்ளே இருந்து வந்து கொண்டிருக்கு. அதை நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ எல்லாத்தையும் வேண்டி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு பொருள் சாப்பாடு வந்து உண்மையிலேயே எந்த மாவாக இருந்தாலும் இதாக இருந்தாலும் தூக்கி போட்டால் ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலத்தில் பழுதாகணும். பேக்கெட்டில் ஒரு பொருள் அடைக்கப்பட்டு அது பழுதாகாமல் நீண்ட காலத்துக்கு இருக்குது. ஒவ்வொரு உணவுகளும் பழுதாகாமல் நீண்ட நாளுக்கு பாவிக்கப்படுதுன்னு சொன்னால் அது பழுதாகாததுக்கான ஒரு பதார்த்தத்தை வந்து அதில் பயன்படுத்தினோம் அப்படின்றதான் உண்மை. அப்போ அதை நாங்கள் வியாபாரமும் இருக்குது, பழுதாகாமல் இது மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கணுமன்றது. அதே மாதிரி நிறைய முதல் அப்படி இல்லை, ஆரம்பத்தில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்கும், அந்தந்த கிராமத்துக்குள்ளே கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட இது அந்த ஒரு சாப்பாட்டு முறை வந்து அழகாக இருந்தது. இவ்வளவு மருந்துகள் மார்க்கெட்டிங்னு சொல்லி வந்துட்டு அதை பெருக்கிறதுக்காக என்ன செய்யலாம், என்ன செய்தால் கூடுதலான காசை சம்பாதிக்கலாம் அப்படின்றதுக்காகவே எல்லாற்ற பார்வையும் அப்படி தான் இருக்கும். இப்போ கோழி வளர்ப்போ தோட்டங்களோ ஆர்கானிக்கில் செய்யுங்க, இயற்கை முறையில் செய்யுங்கன்னா யாரும் செய்ய மாட்டாங்க. என்ன அப்படி செய்து இங்கே நாங்கள் வாழ்ந்து கொள்ள முடியாது. அப்போ அதை இன்னும் பல மடங்காக பெருக்கணும், என்ன செய்தால் பல மடங்கு லாபத்தை வந்து பார்க்கலாம்ன்றது எல்லாற்ற பார்வையுமே அதுதான். பொதுவாக அது யாரையுமே போல சொல்ல முடியாது. எல்லாருமே அதை சும்மா வந்து அதோட சேவைன்னு சொல்லி போட்டு ஆர்கானிக்கில் இந்த மினக்கட்டால் அவன் வந்து கடைசியாக ரோட்லேருந்து பிச்சை தான் எடுக்கணும், எதுவுமே செய்ய முடியாது. அப்போ அவன் பசலையை பயன்படுத்தி ஒரு விவசாயம் செய்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகலாம். அப்படி ஒரு காலத்துக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். இந்த உதவியை வழங்கிய வடிவேலு முத்தையா குடும்ப, வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்தினருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க தம்பி?
என்னென்னா அவையில் எனக்கு ஒரு மறுவாழ்வை தந்திருக்கிறேன்னு தான் நான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னு தெரியல. வடிவேலு அன்னலட்சுமி குடும்பம் அவர்கள் இப்போ எனக்கு ஒரு மறுவாழ்வை தந்திருக்கின. அவைகளுடைய உழைப்பும் வீண் போகாது. நான் இந்த பணத்தை பெற்றுக்கொண்டு என்னுடைய மருத்துவத்தை குணப்படுத்தி வெளியே வருவனாக இருந்தால் அவைகளுடைய நல்ல மனசுக்குரிய இந்த எண்ணம் எனக்குள்ளேயும் வரும். நானும் இந்த இவர்கள் எனக்கு செய்த உதவி இந்த பணத்தின் தொகையைத்தான் என்னால் பூர்த்தி செய்ய இயலாட்டியும் சிறு தொகை அளவு நானும் உதவி செய்வேன் மற்றாக்களுக்கு.
மற்றவர்களுக்கு செய்வேன். உண்மையிலேயே இதுதான் அந்த மனநிலை.
ஓ.
இப்போ ஒவ்வொரு உதவியும் செய்கிறவர்கள் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த பாதிக்கப்பட்டவர்கள் தான். இப்போ ஒரு இயலாத பிள்ளை, நான் வழக்கமாகவே சொல்கிறது, இயலாத பிள்ளையோட ஒரு பிள்ளை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன்னு சொன்னால், ஒரு குடும்பம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோன்னா அதை பார்த்து பரிதவிச்சு உடனே உதவி வந்து செய்கிறார்களாருன்னா இயலாத பிள்ளையை வச்சிருக்கிறவர். அப்போ அவை அதை உணரினம், அந்த கஷ்டத்தை உணரினம், அவை சொல்கிற விஷயத்தை உணரினம். அதே மாதிரி ஒரு வருத்தம் வந்து பாதிக்கப்பட்ட அந்த வருத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் சில பேர்ட்ட வரலாறுல சொல்லிடணும், அந்த நேரம் என்னட்ட பணம் இல்லை, என் தங்கச்சி இழந்தன், தம்பி இழந்தன், அண்ணா இழந்தன், இப்படி ஒரு வருத்தத்தில் வந்து வரைக்குள்ள காப்பாற்ற முடியாமல் போயிட்டுது. அதால் அந்த உணர்வுகளை புரிஞ்சு கொண்டு கிடைக்கிற ஒரு உதவி உண்மையிலேயே இது ஒரு தேவையுடைய உதவி, மருத்துவத்துக்கு தேவையுடைய உதவி. இப்போ உயிரென்று சொன்னால் எனக்கு மாதம், உங்களுக்கு மாதம், எல்லாருக்குமே விருப்பம். வருத்தம்னு வந்துட்டா எங்களை எப்படியாவது மீண்டுருவோம் அவன் அதுலேருந்து மீண்டு வந்துட்டா உண்மையிலேயே அது நாங்களே சொல்ல தேவையில்லைன்னா இந்த வருத்தத்தில் இருக்கிறவற்ற மனநிலை எப்படி இருக்குமன்றது இப்போ எனக்கு புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனால் அவருக்கு புரிஞ்சு கொள்ள முடியும். அவற்ற தேடல் பார்வை இதெல்லாமே வந்து இதுலேருந்து தான் மீண்ட மாட்டேனா, இதுக்கு ஒரு இது கிடைக்காதா, இது அடுத்த நிலைக்கு போகிறாதாண்டு. இப்போ ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற மருந்து வழி எழுதி கொடுக்கக்குள்ளே வந்து பார்க்க உண்மையிலேயே இது எதுவுமே இல்லாத உறவுகள் வந்து எவ்வளவு கஷ்டத்தில் வந்து இருக்கும் அப்படின்றது வழியே உதவி கேட்க இயலாது. அதே மாதிரி இதை போய் செய்து கொள்ள இயலாது. சாவம் அப்படின்ற ஒரு எண்ணப்பாட்டோடையே இறந்து போனவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாதுண்டு பணம்ன்றது இங்கே வந்து முக்கியமானதாக வந்து மாறிட்டு இந்த உலகத்தில் வந்து பணம் இருந்தால் தான் என்ன பிரச்சனைனா உயிர் கூட வாழலாம் அப்படின்ற நிலைமை, பணம் இல்லாதவன் வாழ இல்லாதன்ற மாதிரியான இது வந்து இப்பயே இந்த நிலைமை இருந்தால் இன்னும் இது ஒரு 10 வருஷம் 15 வருஷம் பயணிக்குமா இருந்தால் இதை விட பெருசாக வந்து இந்த நிலப்பாடு இருக்கும். இப்போ வேறு நாடு இங்கே இலவச மருத்துவம் ஒன்று இருக்குது. ஆனால் இருந்தாலும் சில பெரிய வருத்தங்களுக்கு ஒன்றும் செய்து கொள்ள முடியாது. ஒரு நிறைய உறவுகள் அப்படி கேட்குற உறவுகள் இருக்கணும். அதே மாதிரி கிட்னி சம்மந்தமான பிரச்சனையில் வந்து மருத்துவத்துக்கு உதவி கேட்குற உறவுகள் ஏராளமான பேர் இருக்கணும். ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை இவருக்கு வந்து பெற்றுக் கொடுப்போம். இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வந்து அவருக்கு சிறு தொகையாக இருந்தாலும் அதை வழங்கினீங்கன்னா எல்லாட்ட பணத்தையும் சேர்க்கக்குள்ளே அந்த ஒரு தொகை வந்து வந்துடும். அப்போ அதை நான் அவருக்கு வந்து வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காக தான் மீண்டும் இந்த பதிவை வந்து செய்திருக்கிறேன். சரி, என்ன
அவர்களுக்கு நான் திருப்பவும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வடிவேலு அன்னலட்சுமி குடும்பத்துக்கு அவர்கள் எனக்கு திருப்ப ஒரு மறுவாழ்வு அளிச்சிருக்கிறேன். அதே மாதிரி எனக்கு உதவி செய்தவே இப்போ கார்த்தி அண்ணாண்ட முதல் வீடியோ பார்த்து ஒரு சில பேர் முதல் உதவி செய்தவர் எங்களோட கனடா நாட்டை சேர்ந்தவர். அவர் பேர் விவரம் தெரிவிக்க விரும்ப இல்லை. இந்த நிலைப்பாடு அவைகளுக்கு உண்மையாக தெரிஞ்சபடியாக அவைகள் வந்து வந்து உதவி செய்யலை, அங்கேயே ஒரு குழுவாக சேர்ந்து உதவி செய்தவேல்.
வந்து உதவி செய்தார். அப்போது
அவைகளுக்கும் என்ற நன்றி அந்த வீடியோ மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு உதவி செய்கிற ஒவ்வொரு நபருடைய உழைப்பும் காசும் வீண் போகாது. அதிலேருந்து நான் திரும்ப மீண்டு வருவேன் என்று நம்பிக்கை இருக்குது. மீண்டு வந்தேன்னு சொன்னால் 1000 ரூபா உழைச்சாலும் அதில் 100 ரூபாயை நான் சேமித்து உங்களுடைய எண்ணத்தை கட்டி எழுப்புவேன் என்ற நம்பிக்கை இருக்குது எனக்கு.
இந்த உதவி செய்கிற அந்த
அதே மாதிரி நானும் ஒரு உதவி வந்து 100 ரூபா சேமித்து அதே மாதிரி அந்த உதவியை நானும் தொடர்ந்து செய்வேன் என்ற நம்பிக்கை இருக்குது. நான் செய்வேன். அதை செய்து கார்த்தி என்னோட யூடியூப் சேனலில் எப்படியும் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன். நீங்கள் எல்லாரும் செய்த உதவிக்கு மீண்டும் மீண்டும் என்ற மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட்டாயம். ஓ, நானும் மீண்டும் மீண்டும் நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, என்ன?
சரி.